ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பஜாஜ் ஆட்டோ ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாக்கு செம்மையாக இப்போ டவுன்ஃபால் ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாமா இல்லை வேணாமா, என்னுடைய ஒப்பீனியன் என்ன, எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயில்ஸில் அனலைஸ் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பண்ணனா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான கண்டென்ட்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஃபஸ்ட்டு நம்ம இந்த சேட்டில் பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுனில் இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டவுன்ஃபால் ஆன டைம்லேயுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு செக்மெண்ட் டைம் இருந்துச்சு, ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்து ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஆனாலும் ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக்குமே இங்கே ஆக முடியல. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீவியஸில் இருக்கிற ஒரு ஹை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹை கூட இங்கே பிரேக் அவுட் பண்ணி இங்கே மேலே போகலை. அண்ட் அகெயினுமே இங்கே கீழே டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கான ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். ஐயா நீ இதுக்கு மேலெலாம் இங்கே மேலே போக தேவையில்ல, நான் உன்னை திரும்பவும் நான் கீழே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் இங்கே டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே சொல்லவே தேவையில்ல, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆட்டோமொபைல்து scooter and three wheeler segment இருக்குல்ல, இந்த செக்மெண்ட்டில் தான் கம்பெனி இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியுமே இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செவன்ட்டி நைன் கண்ட்ரீஸில் அவங்களுடைய ப்ராடக்ட்டை இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது சொல்லிச்சுன்னா அமெரிக்காவாக இருக்கட்டும், இல்லை சதர்ன் சாரி சதர்ன் லிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஏசியா, இந்த மாதிரி ரொம்ப அதிகமான கண்ட்ரிஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் சேம் டைம் கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பூனேல இந்தியாவில் தான் இருக்குது. செகண்ட் இங்கே லார்ஜஸ்ட் பிளேயராக நம்மளது டொமஸ்டிக் மார்க்கெட் செக்மெண்ட் இருக்குல்ல மோட்டார் சைக்கிள், அந்த செக்மெண்ட்டில் இங்கே செகண்ட் லார்ஜஸ்ட் பிளேயராக இருக்காங்க. Which means வால்யூமில் இங்கே சேல் பண்ணுறாங்கல்ல அந்த பேசஸில். அதே சேம் டைம் த்ரீ வீலர் இங்கே செக்மெண்ட் இருக்குல்ல, ரொம்ப சிம்பிளாக தெரியும். நம்ம ஆட்டோஸ் இந்த ஷேர் ஆட்டோலாம் பார்த்துருப்போம். அதில் வந்து இங்கே வேர்ல்டுலேயே நல்லா கேளுங்க, வேர்ல்டுலேயே இங்கே லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி இந்த கம்பெனியே தான் இருக்குது. த்ரீ வீலர் செக்மெண்ட்டில் சொல்லவே தேவையில்ல. ஆல்மோஸ்ட் இங்கே செவன்ட்டி எயிட் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் எல்லாமே இந்த கம்பெனி இங்கே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓவராலாக சொல்லணும்னா இங்கே மார்க்கெட்டில் அதுவும் வெல் பிராண்டடாக இருக்கிற ஒரு நல்ல பெட்டரான ப்ளூ சிப் கம்பெனி தான். சேட்டில் இங்கே டவுன் ஆக ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எடுத்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே டுவெண்ட்டி செவன் செப்டம்பர்லேருந்து இங்கே டவுன் ஆக ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒரு அக்டோபர்னு எடுத்துக்கலாமே. அக்டோபர்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ ட எவ்வளோ டியூரேஷன் டைம் பீரியட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கேருந்துமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வரைக்குமே ஒரு நியர் அபவுட் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து டவுன்ஃபால் ஆகிருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. சேம் டைம் ஒரு சிக்ஸ் மந்த் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இதுக்குள்ளேயே ஒரு ரெண்டு குவார்டர் ரிசல்ட் வந்து இங்கே குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கும். ரெண்டு குவார்டர்ல இது இங்கே ரிசல்ட் வந்திருக்கும். ஒன்று செப்டம்பர் குவார்ட்டருக்குமே குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு. அதே சேம் டைம் இங்கே டிசம்பர் குவார்ட்டருக்குமே இங்கே குவார்டர்லி ரிசல்ட் வந்திருக்கு. சார்ட் பேட்டர்ன் படி உங்களுக்கு கிளியராக விசுவலில் இங்கே பார்க்க முடியும். இங்கே செம்மையாக கீழே அடி வாங்கியிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா இதே வந்து ஃபைனான்சியல்ஸில் பார்த்துச்சுன்னா இது அந்த மாதிரி இல்லை, இது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். குவார்டர்லி ரிசல்ட் நம்ம எங்கேருந்து பார்த்தோம்? செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தோம். அரௌண்ட் வந்து லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே ten thousand eight hundred crores தான் இங்கே சேல்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் நியர் அபவுட் இங்கே தேர்ட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான அதுவும் பாசிட்டிவான இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. அதே சேம் டைம் டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா வெறும் twelve thousand twelve thousand crores தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ டிசம்பர் குவார்ட்டரில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் இருக்குது. ஒரு நியர் அபவுட் வந்து கண்டினியூவாக இங்கே க்ரோத் இருக்கிறது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means thirteen thousand crores, அது அதுக்கு அடுத்தது தேர்ட்டீன் தௌசண்ட் க்ரோர் ப்ளஸ் இது சாரி ப்ளஸ் இது இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டூ தௌசண்ட் ப்ளஸ் க்ரோர்ஸ் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா அதே வந்து இந்த செப்டம்பர் குவார்ட்டரில் நியர் அபவுட் ஒரு தேர்ட் தேர்ட்டீன் ஹண்ட்ரட் க்ரோர் தான் இருக்குது. இதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து நான் முன்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி டிசம்பர் குவார்ட்டருக்குமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். டூ தௌசண்ட் க்ரோர்ஸ் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே நான் December quarter sorry September quarter சொல்லியிருந்தால இங்கேருந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு இந்த நம்பர்ஸில். இதுக்கு பின்னாடி இருக்க ரொம்ப பெரிய ரீசன் வந்து ரொம்ப சிம்பிள் தான். டேக்ஸ் இருக்கிறது எல்லாமே நல்லா கிளியராக பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே ஒரு நியர் அபவுட் வந்து டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து கிளியராக பார்க்க முடியும் நம்பர்ஸில். ஒரு டுவெண்ட்டி டூலேருந்து எடுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து இங்கே டேக்ஸ் இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஏன்னா அதே சேம் டைம் வெறும் ஜஸ்ட்டு செப்டம்பர் குவார்ட்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே மட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் ரொம்ப அதிகமாக நீங்கள் டேக்ஸ் வந்து பே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப அதிகமான இங்கே டேக்ஸை பே பண்ண பண்ணதுனால தான் ஃபைனலாக வந்திருக்க இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படி ஒரு டேக்ஸை ஒரு நார்மலாக பே பண்ணுற மாதிரி ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் எக்ஸாம்பிளுக்காக பே பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே இருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு ப்ளஸில் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே டெஃபினட்டாகவே இங்கே பார்த்துருக்கலாம். இதெல்லாம் போக இன்னமும் ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்டான விஷயம், ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற December quarter two thousand one hundred க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டர்னு அது பாசிட்டிவான நெட் ப்ராஃபிட் ஆல் டைம் ஹையில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதுவும் ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ். இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கே கிளியராகவே உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னதுன்னா அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். ப்ரீவியஸில் இருக்கிற ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பாருங்கள், எல்லாமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் பிடிச்சின்னா ஒரு செவன்டீன்லேருந்து ஒரு எயிட்டீன் பர்சன்ட் நீங்கள் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து டிசம்பர் குவார்ட்டரில் ஒரு நியர் அபவுட் வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். Twenty one percent which means ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா குவார்ட்டர்ஸை விட இப்போ இருக்கிற ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் இங்கே இருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக வந்து இங்கே வந்திருக்கு. பேலன்ஸ் ஷீட்லேயுமே எங்கேயுமே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ண முடியும். கம்பெனி கிட்ட கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போரோவிங் வெறும் ஜஸ்ட் இங்கே five thousand two hundred crores தான் இங்கே போரோவிங் இருக்குது. ஏன்னா இதுக்கு அகேன்ஸ்டாக கம்பெனி கிட்ட ரிசர்வ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் இங்கே தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நல்ல பெட்டரான ரிசர்வ் இருக்குது. Which means ஒரு அரௌண்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஃபைவ் டைம்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரிசர்வ் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதுவுமே ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவான சைன் தான். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்லையுமே ஒரு லாங் டைம் வியூவில் பார்த்தாலும் ஒரு ப்ரமோட்டர் கிட்ட ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதை ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இங்கே ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல பெட்டரான இங்கே ப்ரமோட்டர்ஸ் கிட்ட நல்ல ஹோல்டிங் இருக்குது லாங் டைமில். ஏன்னா அதே வந்து சேமாக வந்து டிஎஸ் கிட்டையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து செவன் பர்சன்ட் இந்த ஸ்டேக்ஸை ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அரௌண்ட் வந்து ஒரு nine point ninety nine eight percent ஒரு நல்ல பெட்டரான இங்கே ஸ்டேக்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதே சேம் டைம் நம்ம நல்லா இங்கே கிளியராக பார்க்கலாம். எஃப்ஐஎஸ் பாருங்கள், இங்கே கிளியராக விசிபிள் ஆகும். ஆல்மோஸ்ட் இங்கே செவன்டீன் பர்சன்ட் இந்த ஸ்டேக்ஸை ஆல்மோஸ்ட் இங்கே டவுன் பண்ணி இப்போ twelve point four percent four five percent கிட்ட ரொம்ப டவுன் பண்ணியிருக்காங்க. ஒரு நியர் அபவுட் பிடிச்சிங்க ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் வந்து இங்கே டவுன் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் பப் பப்ளிக் இதுவுமே இங்கே பார்த்துச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்த ஸ்டேக்ஸை நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இங்கே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஓவராலாக வந்து இப்போ இருக்கிற வெறும் ஜஸ்ட் இங்கே குவார்டர் மட்டும் ரிசல்ட் பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே பப்ளிக் கிட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் ஒரு ஸ்டேக்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு seventy five percent plus stakes வந்து இப்பயுமே இங்கே பிக் அண்ட் கிளியர் கிட்ட தான் பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு ஓவராலாக பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். இங்கே most most advantage advantage sign இங்கேயுமே நல்லா கிளியராகவே இருக்குது. ஃபைனான்சஸ்லாம் இங்கே பார்த்துச்சுன்னா நல்ல பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனலாக இங்கே சேட்டியுமே பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இருக்கிற ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ இப்போ மட்டும் பார்க்கலாம். ஒரு அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு டூ வீக்ஸாக இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஒரு ரேஞ்சில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, நல்லா கிளியராக இருக்கும். ஏன்னா அதே வந்து சேமாக வந்து ப்ரீவியஸில் இருக்கிற இங்கே ஆல்மோஸ்ட் வந்து எல்லா சார்ட்டையுமே இங்கே ஸ்லைடில் இருக்குல்ல, அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ப்ரீவியஸில் டூ வீக்ஸ் வந்து இங்கே ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே ப்ரீவியஸ் இதில் எங்கேயுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பார்க்க முடியாது. ஒரே முட்டை ஒரு ஃபால் ஆனது மட்டும்தான் இங்கே பார்க்க முடியும். அதே சேம் டைம் இதையுமே ஒரு நியர் அபவுட் வந்து ப்ரீவியஸ் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரினாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். எங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து இங்கே தந்துச்சு பார்த்தீங்களா, அதே இடத்துல இருந்தால் ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கரெக்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. எல்லாத்தையுமே எங்கேயுமே நம்ம அனலைஸ் பண்ணதுல வந்து பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பெட்டரான கீழே டவுன் ஃபால்லையும் வந்திருக்கு. அண்ட் வேல்யூவேஷன் படி பார்த்தாலுமே இப்பயுமே ஒரு பி ரேஷியோ படி ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் இருக்குது. அதனால் இங்கேயுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இங்கேயுமே பார்க்க முடியுது. என்னோட ஒப்பீனியன் இந்த பஜாஜ் ஸ்டாக்கை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு ஒரு அக்யூமுலேட் பண்ணுற மாதிரி, which means ஒரு லாங் டைமுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஹோல்ட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே எங்கேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணலாம். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். என்னுடைய கோர்ஸையுமே வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சேம் டைம் ஃப்ரீயாகவே என்னுடைய WhatsApp மெம்பர்ஷிப் குரூப்லேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நான் என்னென்னலாம் ட்ரேடிங் பண்ணுறேன் அந்த எல்லா ஆக்டிவிட்டீஸையுமே நீங்களுமே பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பண்ணி விட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். பஜாஜ் ஆட்டோ ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.